அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, 45 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த ஜூன் 14ஆம் தேதி என்று புதாத்திய யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுகிறது. இந்த புதாத்திய யோகத்தினுடைய தாக்கத்தினால இந்த தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் வந்து நிகழப்போகிறது, அந்த ஒரு மாற்றங்களானது இவர்களுக்கு பிடித்த மாதிரி இவர்களுடைய தலையெழுத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளப் போகின்றார்களா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாதகமான விளைவுகள் ஏற்பட போகின்றதா, இந்த புதாத்திய யோகத்தினால இவர்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ராஜ விபரீத யோகங்களானது வந்து ஏற்படுமா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு துர்க்கையம்மனை பிடிக்கும் அப்படின்னா துர்க்கையம்மனை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானும் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த புதாத்திய யோகத்தினுடைய தொடக்க காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடைகளும் அதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த புதன் பகவான். அதேபோல் உங்களுக்கு அலுவலகத்தில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது ஆதரவுகளானது வந்து ஏற்படுங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தடுமாற்றங்கள் மற்றும் குழப்பமான நாட்களாக இருந்திருந்தாலுமே இப்போ செல்லக்கூடிய இந்த நாட்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆதாயத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக அமையுங்க. அதேபோல் மேசராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயினால் பல விஷயங்களானது உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. ரிஷபராசியில் புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவே இப்பொழுதும் அமைந்திருக்கிறது. அதேபோல் இந்த ஆண்டினுடைய ராகு கேது பெயர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மாற்றங்களும் இப்போதைக்கு கிடையாது. அதேபோல் இந்த புதாத்திய யோகத்திற்கு பிறகு இந்த காலகட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர பயிற்சியானது வந்து நடக்க இருக்கிறது. மேலுமே உங்களுடைய வேலைகளில் வந்து பார்த்திங்கன்னா முதலில் தோல்வியும் சவால்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அதேபோல் வாழ்க்கை துணை வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஆதாயங்கள் மற்றும் வளர்ச்சியும் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உங்களுடைய தொழில் வளர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா மேம்படும். அலைச்சல்கள், செலவுகள் இது போன்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதேபோல் முக்கிய முடிவுகளை நீங்கள் இப்பொழுது தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு ஏற்பட்ட இந்த வாய்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா தவற விடாதீர்கள். உங்களுக்கு என்ன வேலையாக இருந்தாலும் சரி, அந்த வேலைகள் கிடைத்தது அப்படின்னா இந்த ஒரு வாய்ப்பை வந்து தவற விடாமல் அந்த வரக்கூடிய வேலையை வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள்.
உங்களுடைய நலம் விரும்பிகளினுடைய வாழ்க்கையின் கடினமான நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் துணை நிற்பார்கள். அதே போல் தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய வாய்ப்புகளை கைவிட்டு விடக்கூடாது. இல்லையெனில் பிற்காலத்தில் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலுமே அந்த ஒரு விஷயங்களானது உங்களுக்கு கிடைக்காமலே வந்து போய்விடும். இந்த ஒரு காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் உங்களுடைய வணிகம் மீண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுவதாகவே வந்து இருக்கலாம். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பாதி வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்பவர்களுக்கும் சாதகமாக இருக்கும். இந்த நேரங்களில் உங்களுடைய பணியை வந்து மேலதிகாரிகள் வந்து பாராட்டுவார்கள். பணியிடத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் வந்து உயரும். செவ்வாய் மேசராசியில் ஆட்சியாக அமர்வது, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி ஆட்சி பெறுவது தொலைதூரத்தில் வசிப்பவர்களுக்கு ஆதாயங்களை வந்து கொடுக்கக்கூடியதாக வந்து இருக்கும். குழந்தைகளுடைய வழியிலுமே நல்ல ஒரு செய்திகளை வந்து நீங்கள் கேட்பீர்கள். இந்த காலகட்டங்களானது உங்களுக்கு ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா சற்று சவாலாகவே வந்து இருக்கு. இந்த நேரங்களில் உங்களுடைய மனம் ஏதோ அறியாத ஒரு பயத்தை பற்றி கவலைப்படலாம். உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் அதிகம் கவலைப்படலாம். முதல் சில நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சற்று பாதகமாக கலக்கத்தை வந்து ஏற்படுத்துவது போலவே இருந்தாலும் நீங்கள் சவால்களை தைரியமாக எதிர்கொண்டால் ஒவ்வொரு பிரச்சனைக்குமே தீர்வுகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. குழப்பத்தில் எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்காமல் பிறகு தள்ளி போடுவதும் நல்லது. நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தால் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய நடுப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிதி நிலையினுடைய நெருக்கடியை வந்து சந்திக்க வாய்ப்புகள் நேரிடும். அதேபோல் இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா வருமானத்துடன் ஒப்பிடும் பொழுது அதிக செலவுகளானது உங்களுக்கு இருக்குங்க. நெருங்கிய உறவை இனிமையாக வைத்திருக்க பேசும் பொழுது கவனமாக வந்து இருக்க வேண்டும் மற்றும் மக்களுடன் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எடுத்த முயற்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா கைகூடும். வரவுக்கேற்ற செலவுகளும் உங்களுக்கு ஏற்படுங்க. எதையுமே சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியங்களும் உங்களுக்கு வந்து உண்டாகும். மனோதைரியங்கள் உங்களுக்கு கூடும். செய்யாத தவறுக்கு மற்றவர்களால் குற்றங்கள் வந்து சாட்டப்படலாம். எனவே கவனங்கள் தேவை. கண் நோய், பித்தம், வாதம் இது போன்ற சம்பந்தப்பட்ட நோய்களானது உங்களுக்கு ஏற்பட்டு நீங்கும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்புகளும் இருக்கும். திடீர் கோபங்களும் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் செலவுகளானது வந்து அதிகரிக்குங்க. உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களினுடைய செயல்களால் உங்களுக்கு கோபங்களும் உண்டாகலாம். நிதானமாக அவர்களிடம் பேசுவது நன்மையை கொடுக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகத்தையும் வந்து காட்டுவார்கள். உத்தியோகங்கள் தேடுபவர்களுக்கு வேலைகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்கும். அலுவலகத்தில் உள்ள சக ஊழியர்கள் மேலதிகாரிகளிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் வாக்குவாதங்களும் வந்து ஏற்படலாம். கவனமாக பேசுவதன் மூலமாக நெருக்கங்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க.
விருந்தினர்களுடைய வருகைகளானது குடும்பத்தினருடைய ஆரோக்கிய குறைவுகள் ஆகியவற்றினால செலவுகளும் வந்து அதிகரிக்கும். அதேபோல் சில்லறை சண்டைகளானது அக்கம் பக்கத்தினரிடம் வந்து உங்களுக்கு உண்டாகலாம். கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு வழியே சென்று உதவுவதன் மூலம் வீண் பழிகளும் ஏற்படலாம். கவனங்கள் உங்களுக்கு தேவை. கோபத்தை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்குமே எந்த ஒரு வேலை செய்தாலுமே கவனமாக செய்வது நல்லது. பாடங்கள் தொடர்பான சந்தேகங்களை வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் கேட்டு படிப்பது மிகவும் நல்லதுங்க. அதே போல் வாகனங்களை ஓட்டிச் செல்லும் பொழுது கூடுதல் கவனங்கள் தேவை. அரசியல் துறையினருக்கு நல்ல பெயர் வாங்குவீர்கள். மூலதனத்திற்கு தேவையான பணமும் வந்து குவியும். எதிரிகளுடைய வகையில் சற்று கவனமுடன் வந்து செயல்பட வேண்டும். அதனை சரியாக பயன்படுத்தி கொள்ளவும். கலைத்துறையினருக்கு அனைத்து விதமான நிலைகளிலுமே நன்மைகளை வந்து பெறுவீர்கள். எதிர்பார்த்த வாய்ப்புகளானது வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு நீங்கள் செயலாற்றுவீர்கள். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரலாம். வரவேண்டிய நிலுவையில் உள்ள பணமானது வந்து சேரும். தந்தை மூலமாக நன்மைகளும் உண்டாகும். எந்த ஒரு காரியத்திலுமே தெளிவான முடிவினை நீங்கள் எடுப்பீர்கள். மனதில் இருந்த வீண் கவலைகளானது உங்களுக்கு நீங்குங்க. மேலுமே அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் இருந்த முட்டுக்கட்டைகளானது உங்களுக்கு நீங்கும். தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்கள் மூலமாக நன்மைகளும் உண்டாகும். வியாபாரத்திற்கு தேவையான நிதி உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பணிகளை வந்து செய்யும்படியும் இருக்கும். தற்காலிக பதவி உயர்வுகள், கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெறலாம். குடும்பத்தில் ஒற்றுமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த மனக்குழப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா தீரும். எதிலுமே தெளிவான சிந்தனைகள் உங்களுக்கு இருக்கும். குழந்தைகள் பற்றிய கவலைகளானது உண்டாகும். அவர்களுடைய நலனுக்காக நீங்கள் பாடுபடுவீர். தொழில் வியாபாரங்கள் வளர்ச்சி பெறும். இதுவரை இருந்த தொய்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கும். லாபங்களும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இனிமையான பேச்சின் மூலமாக வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். முயற்சிகளில் சாதகமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். காரியங்களை வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பதில் திறமைகளானது உங்களுக்கு வெளிப்படுங்க. பணவரவுகளும் உங்களுக்கு வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். வேலை தேடுபவர்களுக்கு வேலைகளும் கிடைக்கும். கூடுதல் பணியினுடைய காரணமாக உடல் சோர்வுகளானது உண்டாகலாம். சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பெண்களுக்கு திட்டமிட்டபடி எதையுமே வந்து செய்து முடிப்பீர்கள். மனோதிடங்களும் உங்களுக்கு கூடும். கலைத்துறையினருக்கு ராசியில சனி இருப்பதனால கவனமாக வந்து பேசுவது நல்லது. வீண் பழிகளும் உங்களுக்கு உண்டாகலாம். வேலைகளில் எதிர்பாராத சிக்கலையும் வந்து சந்திக்க வேண்டியும் இருக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியும் இருக்கும். காரியங்கள் உங்களுக்கு தாமதமாக நடந்தாலுமே வெற்றிகரமாகவே வந்து நடக்கும். எதிர்பார்த்த கடன் வசதிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய பதவிகளும் உங்களுக்கு வரும். அடுத்ததாக தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தடைகள் வந்து உங்களுக்கு நீங்கும். எதிர்ப்புகளானது விலகுங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியங்கள் உண்டாகும். பணவரவுகள் எதிர்பார்த்தது போலே உங்களுக்கு இருக்கும். புதிய நபர்களினுடைய நட்புகளானது உங்களுக்கு கிடைக்கலாம். பாதியில் நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து நீங்கள் முடிப்பீர்கள். திடீர் குழப்பங்களானது உங்களுக்கு ஏற்படலாம்.
தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் பொழுது மிகவும் கவனங்கள் தேவை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்தாலுமே அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கும். சரக்குகளை அனுப்பும் போது கூடுதல் கவனங்கள் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் வந்து செயலாற்றுவது மிகவும் நல்லது. குடும்பத்தில் சிறு சண்டைகளும் வந்து உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு மனதில் திடீர் குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் பொழுது மின் சாதனங்களை வந்து இயக்கும் போது மிகவும் கவனங்கள் தேவை. முயற்சிகளானது சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.